இந்த வணக்கம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது முதல் முதல் கண் தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நம்ம பார்க்க போகிறது பிரபஞ்சத்தை பற்றி. பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த இந்த நம்ம மனித உடம்பு ஸ்தூல உடம்புன்னு சொல்லுவாங்க. ஸ்தூல உடம்பே வந்து பஞ்சபூத கலவையினால் ஆனது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஸ்பேஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுற அந்த விண்வெளி எப்படி உருவாச்சு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு ஆட்டம், ஆட்டத்தில் இருந்து செப்பரேட் ஆனது தான் இந்த உலகம். ஒரு பெரிய ஆட்டம், அது ஒரு ஹியூஜ் டைப் ஆஃப் ஆட்டம். அதிலிருந்து உருவானது முதல் விண்வெளி. விண்வெளி உருவாகும் போது என்ன அப்படின்னா ஒரு ஒளியுடன் தோன்றிச்சு. ஒளி தோன்றும் போது என்ன ஆச்சு அப்படின்னா அந்த ஓம்ன்ற ஒரு சப்தம் உருவாச்சு. உருவாகி ஃபஸ்ட்டு வந்து கிரகங்கள், கோள் என சொல்லப்படும் கிரகங்கள் உருவாச்சு. கிரகங்கள் உருவாகும் போது அந்த சப்தம் உருவாகும் போது சப்தம் நாலாபுரமும் அப்படியே ஊடுருவி போய் திசைகள் உருவானது. திசைகள் உருவாகி அப்படியே காற்று உருவானது. காற்று உருவானதுக்கப்புறம் காற்று ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்பட்டு தீ உருவானது. தீ எரியும் போது சம் பார்ட்டிகல்ஸ், அது அதாவது அதிலிருந்து சில துகள்கள் விழும் இல்லையா, அது வந்து உருவானது மண். அப்போது தீ எரியும் போது என்ன ஆகும்னா புகை வரும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். அது புகை அப்படியே மேலே போய் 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 அந்த ஜுவாலை அப்படியே ஜுவாலை ஏற்பட்டு ஒரு இடத்துல அது போய் குளிர், அதாவது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையில் அந்த காற்று மேற்கொண்டு புறக்காற்று அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் இருந்து நாலா பக்கமும் காற்று வரும். காற்று வந்து அப்படியே குளிர்விச்சு இந்த காற்றை இது கிரகிக்கும். இந்த இது கிரகிச்சு அந்த அது அப்படியே உருவானது தான் வந்து அங்கேருந்து அது மேலே உருவானது தான் வந்து நீர். நீர் வந்து அடர்த்தி கூடிடும். அப்போது அது வெயிட்டு கூடும்போது புவியீர்ப்பு சக்தியினால் ஈர்க்கப்பட்டு டக்குன்னு கீழே விழுந்தது. கீழே விழுந்து இந்த நீரும் மண்ணும் கலந்து தான் உருவானது அமீபா, ஓரின உயிரினம். இந்த ஓரின உயிரினத்தில் இருந்து அப்படியே ஒவ்வொன்றா உருவானது. இரு செல் உயிரி, மூணு செல் உயிரி, நாலு செல் உயிரி, அப்படியே படிப்படியாக உருவாகி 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 பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டது. அதை நம்ம பல பரிணாம வளர்ச்சின்றோம். அப்புறம் மனிதன் வந்து ஆதி காலத்தில் உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சது தான், குகையில் வாழ்ந்தான். குகையில் வாழும்போது என்ன அப்படின்னா பாறையை எடுத்தான். பாறையில இருந்து இது பட்டது, ஒரு இன்னொரு பாறையிலேருந்து இந்த குரங்கு இந்த மாதிரி மிருகங்கள் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கல்லை தூக்கி எறிஞ்சது. அப்போ ஒரு தீ ஏற்பட்டது. சரி, தீ இப்படித்தான் தீ உருவாயிருக்கு போல அப்படின்னு அந்த குரங்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டான். குரங்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு திரும்ப அந்த கல்லை எடுத்து இவன் உராஞ்சு இப்போ இதுக்கு தீ ஏற்படுத்திக்கலான்னு அப்படி தான் கண்டுபிடிச்சது. தீ உரா அப்புறம் தீ அதே மாதிரி ஏற்பட்டவுடனே இவனுக்கு கொஞ்சம் சந்தோஷம். சரி, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு அப்புறம் திரும்ப பார்த்தான். திரும்ப என்ன பண்ணான் அப்படின்னா இவனுக்கு தாகம் ஏற்பட்டது. சரி, போய் அவன் நின்று அந்த குகையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் கடற்கரை. கடற்கரையில் கொஞ்சம் தண்ணி கிடச்சது. தண்ணி கிடச்சதும் அப்புறம் திரும்ப என்னாச்சு அப்படின்னா, முத முதல்ல தண்ணி குடிக்கும்போது உடம்பு ஏற்றுக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும்போது இவனுக்கு விக்கல் வந்தது. விக்கல் வந்தப்புறம் என்ன பண்ணான், அப்படியே சும்மா அப்படியே தரையை தோண்டிக்கிட்டே இருந்தான். தரையை தோண்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஊற்று உருவானது. ஊற்றுல வந்து நன்னீர் வந்தது. நன்னீர் வந்து நமக்கு வந்து இப்போது ஸ்ப்ரிங் வாட்டர்னு சொல்கிறோம்னா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஒரு நன்னீர். அப்போ அதை குடித்தப்போ இவனுக்கு ஒரு புது தெம்பு கிடச்சது. அப்புறம் என்ன பண்ணான், அப்போ இந்த தண்ணியை எடுத்து குடித்தான். குடிச்சிட்டு அப்புறம் அடுத்து மிருகங்களை வேட்டையாட ஆரம்பித்தான். இவன் மிருகங்களை வேட்டையாடுறதுக்கு காரணம் வந்து பயம், வாழ்வியல் போராட்டம். ஒன்று அது இருக்கணும், இல்லை நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு இது. அப்போ இதுவன் ஆயுதத்தை இந்த குரங்கிட்ட இருந்து பார்த்தப்போ அந்த கல்லை எடுத்து எரிஞ்சு அதை கொன்று இப்படி அவன் கொன்ன மிருகத்தை வந்து அப்புறம் இவனுக்கு இறக்க குணம் ஏற்பட்டது. கொன்னுட்டு இதை ஐயோ கொன்னுட்டோமே அப்படின்ற மாதிரி திரும்ப அதை எடுத்து சமைச்சு சாப்பிட்டு இது பண்ணி திரும்ப அது கொடுத்து அதுக்கு ஒரு விழா மாதிரி எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணான். அது பார்த்தா ஆடு அப்படின்னு அவன் பின்னால் தெரிஞ்சுக்கிட்டான், நம்ம கொன்னது வந்து ஆடு அப்படின்னு. ஆடு வந்து அசைஞ்சு அசைஞ்சு இதாக தின்னும் அப்படின்னு. நம்ம தமிழில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, யானைக்கு கூட தீ தீனி போட்டுடலாம், ஆடுக்கு தீனி போட்டு திருப்திப்படுத்த முடியாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ கொடுத்தாலும் ஆன்னு ஒரு சவுண்டு கொடுத்துச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷம் செரிமானம் ஆயிரும். செரிமானம் ஆயிடுச்சுன்னா அகத்திக்கீரை நல்லா சாப்பிடும். அது அகத்திக்கீரை, அப்புறம் ஒரு சில இதெல்லாம் கீரை சாப்பிடும். அப்புறம் இவன் ஒரு கீ கீரையை பார்த்தான், அதுக்கு பேர் ஆடு தின்னாப்பாலைன்னு வச்சான். அப்புறம் ஆடா தொடை இலை, ஆடு தொடாத இலை அப்படின்னு இருந்தது, மருவி ஆடாதொடை இலை அப்படின்னு வந்தது. இது ஏன் அப்படின்னு பார்த்தப்போ இவன் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதில் கசப்புத்தன்மை அதிகமாக இருந்தது. இப்படி ஒவ்வொன்றா இவன் மரம் செடிகளை செடி கொடிகளை பற்றி ஒரு புரிதலுக்கு வந்தான். புரிதலுக்கு வந்து மேலே அப்படியே விவசாயம் செஞ்சான். விவசாயம் செஞ்சு அப்புறம் அப்படியே திரும்ப கோழி ஆடு கோழி எல்லாம் வளர்த்து எல்லாத்துக்கும் அன்பு செலுத்தினான். அடுத்து காளை மாடு பசுமாடு எல்லாம் வளர்த்து அப்புறம் காடுகளை அவன் வருத்தப்பட்ட போது இவன் அப்படியே நின்று பார்த்தோன்னே இவன் பசுவை பார்த்தான். பசுவை பார்த்தப்போ இவனுக்கு ஒரு பாசம் வந்தது. பாசம் வந்ததும் பசுக்கிட்ட ஒரு குணம் இவனுக்கு பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா இவனோட சொல் பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தது. அது இவனோட இவனுக்கு ஒரு இணக்கமாக இருக்கும்போது இவனோட அலைநீளமும் அதோட அலைநீளமும் ஒன்றா ஒத்து வந்ததுனால இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே தன்னை அறியாமல் இவன் பாலை கறக்கிறது விற்கிறது அப்படின்னு இருந்தான். அது பாலை குடிச்சு பார்த்தா நல்லா இருந்தது. திரும்ப அப்படியே அப்புறம் அவன் எருமை மாடை வளர்த்தான். எருமை மாடு எதுக்கு வளரும் அப்படின்னா பசுமால் பசும்பால் நல்லதாக இருந்துச்சு, எருமைப்பால் அதை காட்டிலும் அடர்த்தி கூட இருந்தது. எருமைப்பால் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் தெம்பாக இருந்தது அவனுக்கு. இப்படி அவன் உணவில் ஒரு சுவை கூட்டி சாப்பிட ஆரம்பித்தான். அடுத்து வெள்ளைக்காரங்காலத்தில் தான் நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சது டீ. இந்த மாதிரி அவன் ஆடு தின்னுட்டு அந்த டீ இலைய வந்து தின்னுட்டு வந்து அது இதாயிடுது. அது ரொம்ப துள்ளலை, சோர்ந்து போயிருந்த ஆடு ரொம்ப துள்ள, அதை சாப்பிட்டப்புறம் மிகுந்த துள்ளல் ஒரு புத்துணர்ச்சியோடு போனதுனால அந்த இலைய ஆரம்பித்து நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து வெள்ளைக்காரன் அதை இது பண்ணான். முதல்ல நமக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தான். அதுக்கப்புறம் வந்து கொடுத்துட்டு டேஸ்ட்டை பார்க்கும்போது, ஏன்னா எப்போதுமே அவன் சாப்பிட மாட்டான் வெள்ளைக்காரன், மன்னர்கள் மாதிரி அவன் சாப்பிட மாட்டான், அடுத்தவங்களுக்கு கொடுத்து பார்ப்பான் வெள்ளைக்காரன். அப்போது அந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்தப்புறம் சரி, அப்புறம் இவன் சுவை ஊட்டுறதுக்காக சர்க்கரையை சேர்த்தான். அதில் சர்க்கரையை சேர்த்துட்டு அப்புறம் நம்ம ஆட்களுக்கு கொடுத்தான். இன்னொன்று ஒரு வெள்ளைக்காரனை பார்த்தோம், அந்த ஊட்டி நம்ம ஊர்களில் நம்ம தமிழகத்தை பொறுத்தளவு ஊட்டி அல்லது கொடைக்கானல் இந்த மாதிரி மலைப்பிரதேசங்களில் ஒரு அறுபதாயிரம் இந்தியர்களை அடிமையாக்கினான். அடிமையாக்கி அதை வந்து நம்ம தினமலர் செய்தித்தாள்லையும் அது வந்திருந்தது. அறுபதாயிரம் ஆடு அறுபதாயிரம் இந்தியர்களை அடிமைப்படுத்தி இது பண்ணதை வச்சு தான் நம்ம தமிழில் அதை அந்த கதையை படித்து தான் பரதேசின்னு எடுத்தாங்க, படம் எடுத்தாங்க. ஸோ இது வந்து நம்ம நம்ம தமிழர்களோட வாழ்வு நிலை, நம்மளை எப்படி அவன் அடிமைப்படுத்தினான் என்ன ஏதுன்றதும் வந்தது. அப்புறம் இப்படி தான் இந்த டீ குடிக்கிற கலாச்சாரம் இதெல்லாம். ஆனால் நம்மளோட ஆரம்ப நம்மளோட பூர்வீக கலாச்சாரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பு இந்த மாதிரி தான் சாப்பிட்டோம். ஆரம்ப காலத்தில் அவன் சுவையூட்டிக்கு சுவையூட்டியை அவன் வந்து உப்பை பயன்படுத்தினான். உப்பு பயன்படுத்தினா உப்பு ஒரு விதம், அடுத்து கல்லுப்பு வந்து ஒரு விதம். உப்புலேயே கல்லுப்பு தான் சிறந்தது. அடுத்து பாறை உப்பு, ராக் சால்ட், அதை வந்து சித்த வைத்தியில சித்த வைத்தியத்தில் வந்து இந்துப்புன்னு சொல்லுவாங்க. இந்துப்பு வந்து சரியான மருந்து. இப்போ உப்புக்கும் இந்துப்புக்கும் பார்க்கும்போது என்ன வித்தியாசம் தெரியும் அப்படின்னா, இது செந்நிறமாக இருக்கும், இந்துப்பு வந்து செந்நிறமாக இருக்கும். இந்துப்பு வந்து சரியான மருத்துவ குணம் உள்ளது.
சாதாரணமாக உப்பு நம்ம போட்டால் அதுக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இந்துப்பு இந்துப்பு வந்து ஒரு மூணு மடங்கு எந்த ஒரு வியாதியும் சீக்கிரம் குணப்படுத்துகிற தன்மை அதுக்கு இருந்தது. அதனால தான் இன்னும் நம்ம நா நம்ம நாடுகளில் வந்து நம்ம தமிழ் நம்ம நாடுகளை நாடுகளில் நம்ம தான் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம் வடக்கு பக்கம் மற்ற இடங்களுக்கெல்லாம். அதுவும் போக இங்கே நம்ம உள்ளுக்குள்ளேயே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே யூஸ் பண்ணி நம்மளோட பாரம்பரியத்தை தொலைச்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படி எதை வச்சு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கா கேப்பக்கூழ், கம்மங்கூழ் இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கேப்பக்கூழ் உங்களுக்கு தெரியும், இது வந்து ரத்தம் நல்லா ஊறும். கம்மங்கூழ் உடம்புக்கு தெம்பு. அதாவது கம்பங்கூழ் சாப்பிட்றவங்க வந்து கடைசி வரை கம்பு உண தேவையில்லை. அப்போது உடம்பை வந்து உறுதியாக வச்சுக்கும், எலும்பு உறுதி, உடல் உறுதி, ஆரோக்கியம் பேணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு நல்ல மருந்து இப்படி உருவானது. அதே மாதிரி நம்மளோட பாரம்பரியத்தில் நெல் வகைகள் மட்டுமே ஆயிரத்தி இரநூறு நெல் வகைகள். இந்த நெல் வகைகள் வந்து என்ன இதில் வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, யானை கவுனி, மூங்கில் அரிசி, அப்புறம் ஐஆர் எட்டு, ஐஆர் இருபது, ஐஆர் பன்னெண்டு, அப்புறம் வந்து தூய மல்லி அரிசின்னு இருக்குது. அது பெயருக்கு ஏற்றது மாதிரியே அவர் வந்து மல்லிகைப்பூ மாதிரி நல்லா அம்சமாக இருக்கும். அந்த இதை சாப்பிட்டோம்னாலே முகப்பொலிவு கொடுக்கும். அது வந்து மூங்கில் அரிசி அதுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப உறுதியாக இருக்கிறனால எலும்புகளுக்கு வலி ரொம்ப வலிமையை ஏற்படுத்தும். அதை சாப்பிட்டு நல்ல ஒரு சத்தை பெறலாம் நம்ம. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா வந்து இந்த ஆண் குறைபாடு, ஆண்களுக்கு சம்பந்தமான அந்த குறைபாடு இதற்கெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த மாப்பிள்ளை சம்பா. யானை கவனி பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த பயிரில் ஒரு யானையே நின்னாலும் அந்த பயிர் வந்து மறைச்சிரும், அந்த கதிர் வந்து மறைச்சிரும். அதனால் யானை கவனின்னு அதுக்கு பேர் வச்சாங்க. ஸோ நம்மளோட எல்லா இதுலேயுமே ஒரு காரண பேர் இருக்கும். அம்மான்ற பேரே வந்து ஒரு அதுக்கான காரணமே ஒரு அற்புதமான காரணம். அதை சுருக்கி பார்த்தோம்னா ஆ ஊ இம், ஆ ஊ இம் கூட்டினோம்னா ஓம்னு அர்த்தம். ஒருத்தன் அம்மா மதித்தாலே போதும், வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு போகலாம். பெத்த தாய் தகப்பன் அதுக்காகத்தான் மதிக்கணும்னு நம்ம முன்னோர்கள் பெரியவங்க சொன்னதுக்கு காரணம் அதுதான். நீ கோயிலுக்கு கூட போக தேவையில்லை, அம்மா அப்பாவை நல்லா மதித்தா போதும். அம்மா அப்பாவை கடைசி வரையும் கூட இருந்து சோறு போடணும். ஊர் உலகத்துக்கு சோறு போடுறோமோ இல்லையோ, பெத்த தாய் தகப்பனுக்கு சோறு போட்டாலே நம்ம நல்லா இருக்கலாம். அதுதான் அப்பா அப்படின்றது நம்ம உயிர் உள்ளே இருந்து தான் சொல்லுவோம். அப் ஆ அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா அது ஆகாசம் வரையும் போகும் அந்த ஒரு ஒளி. அப்போது வந்து அம்மா வந்து பூமிக்கு சமானமாக நம்ம இது பண்ணாங்க. நம்ம பூமி தாயும் நம்மளை தாங்குற தாய். பூமி தாயை காட்டிலும் ரொம்ப பொறுமையானவ அம்மா அப்படின்ற ஒரு இது கொடுத்தாங்க.
இதை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மகாபாரதத்தில் தர்மருக்கும் தர்மரோட உண்மையான பேர் யுதிஷ்டிரன். அவங்க பஞ்சபாண்டவர்கள் முத போய் ஒரு பொய்கையில் போய் தண்ணி குடிப்பாங்க. அப்போது அந்த பொய்கையில் வந்து ஒரு ராட்சசன் இருப்பான். ராட்சசன் வந்து இந்த நெல் இந்த முத இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, தர்மர் வந்து கடைசியாக உள்ளவனை சகாதேவனை அனுப்புவார். அனுப்பி இங்கே எங்கேயா தண்ணி இருக்கா பாருப்பா அப்படின்னோடனே என்ன பண்ணுவான் அப்படின்னா, இவன் கீழே இருந்து மேலே ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் ஏறி பார்த்துட்டு, ஆமாம் அங்கே இருக்குது, இங்கேருந்து இத்தனை கல் தொலைவில் இருக்குது அப்படிம்பா. அப்போது அந்த சரி போய் பார்த்துட்டு அது எப்படி இருக்குது என்னன்ற பார்த்துட்டு நீ அங்கேயே நெல் நாங்கள் வர்றோம், இல்லை திரும்பி வா நீ ஒரு இதில். அப்போ தண்ணியை எடுத்துகிட்டு வர்றதுக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தாமரை இலையை பயன்படுத்துவாங்க. தாமரை இலையை பயன்படுத்தி தொன்னமாய் செஞ்சு அதை அப்படியே குடிப்பாங்க. அப்போ அப்படி எடுத்துகிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வான்னு இவர் சொல்லவும் அவன் எடுத்துகிட்டு வரலான்றக்கா போகிறான். போன உடனேயும் அங்கே ஒரு எச்சரிக்கை கேட்குது, அசரீரி கேட்குது. அசரீரின்றது வேற ஒன்றும் இல்லை, ஆகாய ஒலி. ஆகாய ஒலியிலிருந்து இதுவரையும் நம்ம பார்த்தோம். அடுத்து யக்ஷனின் செயல்பாடுகள், அதுக்கு நகுலன் எவ்வாறு எவ்வாறு வந்து ஒரு இதை கொடுத்தாரு, ரியா ரியாக்ட் பண்ணார் அப்படின்றத நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.